வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில் மூர்த்தி இல்லாதது வேலூர் வாசிகளால், குறிப்பாக திருமுருக கிருபானந்த வாரியார் போன்றவர்களால் மேற்கொள்ளப்பட்டு இந்த இடத்துல மூர்த்தியை ஸ்தாபனம் செய்ய வேண்டும். ஆனால் நடக்கலை. கங்கப்பா கலெக்டராக வந்தபோது இந்த முயற்சியை மேற்கொண்டார்கள் இந்துக்கள். அப்ப கங்கப்பா இதற்கு துணை நிற்பதாக இருந்தார். ஆனால் இதை செய்வதற்கு பூனைக்கு மணி கட்டுவது யார்? அப்ப இந்து முன்னணி. அந்த சத்துவாச்சாரியில் ஒரு ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை, அதாவது அது ஜலகண்டேஸ்வரருடைய மூலஸ்தானத்தில் இருந்த சிவலிங்கம், அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் அதை சத்துவாச்சாரி கோயிலுக்கு போயிருந்தது. அதை அங்கிருந்து கொண்டு வந்து திரும்பவும் மூலஸ்தானத்திலேயே பிரதிஷ்டை செய்கிற பகல் நேரத்தில், இந்த பிரதிஷ்டை செய்வது என்றால் ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை கொண்டு வரணும், அதை தூக்கி கொண்டு வரணும், பாதுகாப்பாக வரணும். இவ்வளவும் நடந்தது. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் பார்த்து கொண்டு இருக்கிற போதே நடந்தது. அகில பாரத அளவில் RSS பொறுப்பாளர்கள் இந்த இடத்துல தமிழ்நாட்டிலேயே இதை செய்ய முடியும் என்று சொன்னால், இதை நாம ayothi ramar kovil விஷயத்திலையும் கூட எடுத்து முன்னெடுத்தால் ஏன் நம்மால் முடியாது? ராணி துபே என்கின்ற ஒருத்தர், அவருடைய தம்பி கஜினிக்கு போய் சேர்ந்து அங்கிருந்தே ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார் இந்த அம்மையாருக்கு. நான் கஜினிக்கு வந்தேன், இங்கு டூரிஸ்டுகள் பார்க்கக்கூடிய இடங்கள் என்பதாக இரண்டைத்தான் சுட்டி காட்டுகிறார்கள். ஒன்று, சோமநாதபுரத்தில் இருந்து பிரம்மாண்டமான கதவுகளை கஜினி முகமது பெயர்த்து வந்து வைத்திருக்கிறார். அதை ஒரு இடத்துல வச்சு இது கஜினி முகமது சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடித்த போது அங்கிருந்து கொண்டு வந்தவை என்பதாக எழுதப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று, அது என்ன அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான மசூதி. அந்த மசூதியினுடைய படிக்கற்கள், அதனுடைய முகப்புல ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கு. சோமநாதபுரம் ஆலயத்தை தகர்த்த போது அங்கிருந்த சிவலிங்கத்தை உடைத்து கொண்டு வந்து அந்த கற்களை கொண்டு கட்டப்பட்ட படிக்கற்களில் நீங்கள் ஏறுகிறீர்கள். இது என்னுடைய மனசில் அப்படியே அவ்வளவு வருத்தத்தை ஏற்படுத்தியது அக்கா என்று அவர் தம்பி எழுதியிருக்கிற ஒரு கடிதம். உண்மையிலேயே அவர் என்ன எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் என்ன, இதை கூட கேட்பதற்கு உரிமை, அந்த ரெண்டு கதவுகளையும் திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று கேட்பதற்கு, இந்த போர்டை அகற்ற வேண்டும் என்று சொல்வதற்கு கூட ஒரு திராணியற்ற அரசாங்கம் நம் நாட்டில் இருக்கிறது.
நான் ஏற்கனவே குறிப்பிட்டேன், தமிழகத்தினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எப்படி இதை ஏகமனதாக ஏற்றுக்கொண்டார்கள் என்ற விஷயத்தை சொன்னேன். இதுபோன்று ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கக்கூடிய பல்வேறு கட்சிகளை சார்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களும் ராம ஜென்ம பூமியில ராமருடைய கோயில் வர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார்கள். அந்த விருப்பத்தை வெளிப்படுத்தினார்கள். இந்த நேரத்தில் இந்த ராம ஜென்மபூமி இயக்கம் அதை தொடங்குவதற்கு எது உந்துதலாக இருந்தது? இந்த கேள்வி பலர் மனதில் எழலாம். ஏனென்று சொன்னாக்க, நம்முடைய தமிழகத்தில் பல ஆலயங்கள் இஸ்லாமியர்கள் காலத்தில் வழிபாடற்று மூர்த்தி இல்லாமல் இருக்கக்கூடிய கோவில்கள் பல உள்ளன, இருந்தன, இப்பவும் இருக்கு. அந்த கோவில்களில் ஒரு முக்கியமான கோவில் வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயில். மூர்த்தி இல்லாதது. அந்த ஊருக்கே பலவிதமான அடைமொழிகள் கொடுத்து வேலூரை விமர்சிப்பார்கள். அதனால மூர்த்தி இல்லாத கோவில் அப்படி என்றே அந்த ஊரில் அதை பற்றி பேசுகிற போது சொல்லுவார்கள். நீர் இல்லாத ஆறு, பாலாற்றில் தண்ணி ஓடலைங்கிறதை சொல்லுவார்கள். அதுபோல இந்த இடத்துல மூர்த்தி இல்லாத கோவில். அந்த இடத்துல மூர்த்தி இல்லை, ஆனால் ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டின் கீழே அந்த கோவில் இருந்தது. அந்த கோவிலை ஒட்டியே ஒரு மசூதி, அங்க வழிபாடு உண்டு. ஆனால் இந்த கோவிலுக்குள்ள விக்கிரகமும் இல்லை, வழிபாடும் இல்லை. ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அவ்வளவு பிரம்மாண்டமான ஆலயத்தை நிர்வகித்து வந்தது. நிர்வாகம்னா அப்கீப், அதை பராமரித்து வந்தார்கள். இந்த சூழ்நிலையில தான் அந்த இடத்துக்கு கலெக்டராக கங்கப்பா என்பவர் வருகிறார். இப்ப இந்த கங்கப்பா வருவதற்கு முன்னதாகவே பல முயற்சிகள் வேலூர் வாசிகளால், குறிப்பாக திருமுருக கிருபானந்த வாரியார் போன்றவர்களால் மேற்கொள்ளப்பட்டு இந்த இடத்துல மூர்த்தியை ஸ்தாபனம் செய்ய வேண்டும். ஆனால் நடக்கலை, எதுவுமே நடக்கலை. கங்கப்பா கலெக்டராக வந்தபோது இந்த முயற்சியை மேற்கொண்டார்கள் இந்துக்கள். அப்ப கங்கப்பா இதற்கு துணை நிற்பதாக இருந்தார். ஆனால் இதை செய்வதற்கு பூனைக்கு மணி கட்டுவது யார்? இந்த விஷயத்தை எடுத்து செய்யறதுக்கு ஒரு துணிச்சல் உள்ள அமைப்பு முன் வர வேண்டும். அது யாரா இருக்க முடியும்? அப்ப இந்து முன்னணி. தமிழகத்தில் இந்து முன்னணி வேகமாக வளர்ந்து கொண்டிருந்த காலகட்டம். அதனால அந்த அமைப்பை சேர்ந்தவர்கள் இந்த முயற்சியை எடுத்துக்கொண்டால் இது நடக்கும். அதனால கங்கப்பாவுக்கு அதுல விருப்பம். அதனால அவர் கலெக்டராக இருந்தபோது கங்கப்பா அவர்களே தூண்டுதலாக இருந்து இந்து முன்னணியினுடைய தொண்டர்கள் அந்த சத்துவாச்சாரியில் ஒரு ஆலயத்தில் வைக்கப்பட்டிருந்த பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை, அதாவது அது ஜலகண்டேஸ்வரருடைய மூலஸ்தானத்தில் இருந்த சிவலிங்கம், அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்டு இஸ்லாமிய ஆட்சி காலத்தில் அதை சத்துவாச்சாரி கோயிலுக்கு போயிருந்தது. அதை அங்கிருந்து கொண்டு வந்து திரும்பவும் மூலஸ்தானத்திலேயே பிரதிஷ்டை செய்கிற பகல் நேரத்தில், இந்த பிரதிஷ்டை செய்வது என்றால் ஒரு பிரம்மாண்டமான சிவலிங்கத்தை கொண்டு வரணும்.
அதை தூக்கி கொண்டு வரணும், பாதுகாப்பாக வரணும். இவ்வளவும் நடந்தது. ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் ஆட்கள் பார்த்து கொண்டு இருக்கிற போதே நடந்தது. அந்த இடத்துக்குள்ள இது வைக்கப்பட்டது. அப்பொழுது இருக்கக்கூடிய தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒரு விஷயத்தை சொல்லிவிட்டார். இந்த விஷயத்தை நீங்கள் தொடர்ந்து இந்த இடத்துல வைக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது, பிரச்சனை எதுவும் பண்ணக்கூடாது. அதனால இந்த ஆலயத்தில் வழிபாடோடு கூட, இது ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கிட்ட தொடர்ந்து இருக்கலாம், பட் அந்த இடத்துல விக்கிரகம் வச்சே வழிபாடு நடத்தக்கூடாது, அது அத்துமீறல், அது உரிமை இந்த மீறல் அப்படின்னு சொல்லாதீங்க, சட்ட விரோதம்னு. அதனால அதுக்கப்புறம் ஆர்கியாலஜிக்கல் டிபார்ட்மெண்ட் அதில் தலையிடலை. ஆனால் இந்த மூர்த்தி இல்லாத இந்த கோவிலுக்குள்ள மூர்த்தி வந்து விட்டார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே என்ன எழுச்சி! எனக்கு தெரிஞ்சு அது வரைக்கும் அந்த கோவிலுக்கு வந்து இருக்கக்கூடிய ஜனங்கள் யாருமே வரல, எனக்கு மூர்த்தியே இல்லை. ஆனால் அன்று முதல் தினந்தோறும் பல்லாயிரக்கணக்கானவர்கள். அதுல ஒரு மாத காலகட்டத்தில் ஒரு சமய மாநாடு வேற நடந்தது, அதில் நானும் பங்கேற்று இருக்கிறேன். அதனால எனக்கு தெரியும் அந்த கோவில் எழுச்சி எந்த அளவுக்கு இருந்ததுன்னு. இதை பற்றி பேச்சு வருகிற போது அகில பாரத அளவில் RSS பொறுப்பாளர்கள் இந்த இடத்துல தமிழ்நாட்டிலேயே இதை செய்ய முடியும் என்று சொன்னால், இதை நாம ayothi ramar kovil விஷயத்திலையும் கூட எடுத்து முன்னெடுத்தால் ஏன் நம்மால் முடியாது? அதனால விஸ்வ இந்து பரிஷத் இந்த பணியை எடுத்து செய்வதில் ஒரு உத்வேகம் காட்ட வேண்டும். அந்த உத்வேகம் என்பது 83 84க்கு அப்புறம் தான் தொடங்குகிறது. அந்த 84ல தொடங்கினதுக்கு அப்புறம் 86ல பூட்டை திற முதல் போராட்டம். அது ஃபர்ஸ்ட் ஸ்டெப். அதாவது கோவிலுக்கு ஒரு லாக் போட்டிருக்காங்க. அங்க வடபாரதத்தில் இருக்கக்கூடிய எல்லா கோவில்கள்லையும் கர்ப்ப கிரகத்துக்குள்ள போய் சுவாமியை தொட்டு வணங்கலாம். ஆனால் இந்த ஊர்ல மட்டும் ஒரு சின்ன கேட். இந்த கேட்டுக்கு வெளியில நின்று தான் கும்பிடணும். உள்ள பூஜாரி இருப்பார், அவருக்கு அனுமதி உண்டு. ஆனால் மற்றவர்கள் யாரும் உள்ள போக முடியாது. அந்த மாதிரி நிலைமை இருக்கக்கூடாது, அதை மாற்ற வேண்டும். கதவை திறந்து விடு. இதற்கு தீர்வு காண்பதற்கு இந்த போராட்டம் வெடித்து பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுத்துமோ என்று பயந்து அப்போதைய ராஜீவ்காந்தி அரசாங்கம் தன்னுடைய அரசியல் நலனுக்காகவும் இந்துக்களுடைய கோரிக்கையை ஏற்றுக்கொண்டதாக சொல்லவும் முடியும் என்று 1986 பிப்ரவரி 1ஆம் தேதி அங்கு இருக்கக்கூடிய நீதிமன்றத்தின் துணை கொண்டு நீதிமன்ற தீர்ப்பாகவே அங்கு பூட்டு போடுவதற்கு எந்த விதமான முகாந்தரமும் இல்லை, பூட்டு போட சொல்லி எந்த ஒரு கவர்மெண்ட் ஆர்டரும் இல்லை, அதனால் ஏன் பூட்டு போடப்பட்டு இருக்கிறது என்று நீதிபதி கேள்வி கேட்க, அங்கு இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் எங்களிடத்தில் அது சம்பந்தமான தகவல் ஏதும் என்று இல்லை என்று சொல்ல உடனடியாகவே கதவை திறந்து விடும்படி சொன்னார்கள். பிப்ரவரி 1ஆம் தேதி 1986 சாயங்காலம் இந்த தீர்ப்பு வருகிறது.
நான் சொன்னேனே, வேலூர் ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் ஒரு பெரும் கூட்டம் அலைமோதியது அன்று தொட்டுன்னு. கிட்டத்தட்ட அதுவே 6 மாசத்துக்கு இருந்தது ஜலகண்டேஸ்வரர் கோயிலில். பிரம்மாண்டமான கூட்டம், டெய்லி வரும், கட்டுப்படுத்த முடியாத கூட்டம். அதே போல இந்த கோயில் திறந்தாச்சுங்கிற வார்த்தைகள் காதில் விழுந்த உடனே, அது இந்த வானொலியில் இந்த செய்தியை கேட்ட உடனேயே எல்லாரும் ஓடி வந்துட்டாங்க. எல்லாரும் கூட்டம்னா சம கூட்டம் அயோத்தியில். அது முதல் போராட்டம், வெற்றி. போராட்டத்துக்கு அனௌன்ஸ் பண்ணியிருந்த டேட் என்ன? சிவராத்திரி. ஆனால் சிவராத்திரிக்கு முன்னதாகவே கோவில் கதவுகள் திறக்கப்பட்டு விட்டன. இது முதல்ல விஸ்வ இந்து பரிஷத் முன்னெடுத்த போராட்டத்திற்கு, ராம ஜென்ம பூமி முக்தி ஐக்கிய சமிதியினுடைய போராட்டத்திற்கு இது கிடைத்த முதல் வெற்றி. இந்த 1986 பிப்ரவரி 1ஆம் தேதி இந்த தீர்ப்பு வெளிவந்த செய்தி இது பல பேருடைய உள்ளத்தில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி உடனடியாகவே அயோத்திக்கு பல்லாயிரக்கணக்கானவர்கள் படையெடுக்க தொடங்கினார்கள்னு சொன்னேன். அதுல ஒரு தகவல், ஒரு ஆங்கில பத்திரிகையினுடைய மாத இதழ் அது. அந்த ஆங்கில பத்திரிகை ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்கு. பதிவு பண்ணியிருப்பவர் ராணி துபே என்கின்ற ஒருத்தர். அவர் இந்த அட்டன்பரோ அவர் டைரக்ட் செய்திருக்கக்கூடிய படம் காந்தி, அதில் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக என்னமோ இருந்ததாக எனக்கு ஞாபகம். அந்த அம்மையார் அந்த நேரத்தில் கோமதி நதிக்கரையில் அமைந்திருந்த ஒரு லாட்ஜில் லக்னோவில் அவர் தங்கி இருந்திருக்கிறார். அப்பொழுது அந்த அம்மாவனுடைய உள்ளத்தில் ஒரு பரவசம், ஒரு மகிழ்ச்சி, இனம் புரியாத ஒரு மகிழ்ச்சி. ஏன் இப்படி எனக்கு மகிழ்ச்சி ஏற்படுகிறது என்று அந்த அம்மையார் தன்னைத்தானே கேட்டுக்கொள்கிறார். நான் எதுக்காக இவ்வளவு சந்தோஷப்படணும், என்ன நடந்துடுச்சு அப்படி? ஒரு சின்ன நியூஸ், ராம ஜென்மபூமியின் கதவுகள் திறந்து விடப்பட்டன, அதில் எனக்கு என்ன சந்தோஷம் வர்றதுக்கு என்ன இருக்கு அப்படின்னு உடனே என் மனசுல ஒரு விஷயம் புரிஞ்சுது. எத்தனை கொடுமைகளை மாற்று மதத்தவர்கள் நமக்கு இழைத்திருக்கிறார்கள், நம்முடைய ஆலயங்களை அவர்கள் எப்படியெல்லாம் அழித்திருக்கிறார்கள், அதுல ஒரு ஆலயம் நமக்கு திரும்ப கிடைக்க போகிறது அப்படிங்கிற அந்த மகிழ்ச்சியில தான் என் உள்ளத்துல இது சந்தோஷம். அப்படி சொல்லிட்டு அதோடு நிறுத்தாம அந்த அம்மா ஒரு விஷயத்தை அதுல பதிவு பண்ணியிருந்தார். அது என்னன்னா, அவருடைய தம்பி அவர் ஒரு உலக நாடுகள் சுற்றுப்பயணம் என்பதாக ஒரு போயிருக்கிறார். அப்படி போயிருக்கிற போது நான் கஜினிக்கு போகிறேன் என்று அவர் ஒரு தகவல் சொல்லி இருக்கிறார். கஜினியில் அப்படி என்ன பார்ப்பதற்கு இருக்கிறது, ஒரு சிற்றூர், அதில் என்னத்துக்காக நீ போகிறாய் என்பதாக இந்த அம்மா கடிந்து கொண்டு இருக்கிறார். ஆனாலும் அவர் கஜினிக்கு போய் சேர்ந்து அங்கிருந்தே ஒரு கடிதமும் எழுதியிருக்கிறார் இந்த அம்மையாருக்கு. அதை அவர் பதிவு பண்ணியிருக்கிறார் அந்த ஆர்டிகிள்ல. அது என்ன, வேற ஒன்றும் இல்லை, நான் கஜினிக்கு வந்தேன், இங்கு டூரிஸ்டுகள் பார்க்கக்கூடிய இடங்கள் என்பதாக இரண்டைத்தான் சுட்டி காட்டுகிறார்கள். ஒன்று, சோமநாதபுரத்தில் இருந்து பிரம்மாண்டமான கதவுகளை கஜினி முகமது பெயர்த்து வந்து வைத்திருக்கிறார்.
அதை ஒரு இடத்துல வச்சு இது கஜினி முகமது சோமநாதபுரம் ஆலயத்தை கொள்ளையடித்த போது அங்கிருந்து கொண்டு வந்தவை என்பதாக எழுதப்பட்டு அங்கு வைக்கப்பட்டிருக்கு. இன்னொன்று அது என்ன அப்படின்னு பார்த்தா, அங்க இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரம்மாண்டமான மசூதி. அந்த மசூதியினுடைய படிக்கற்கள், அதனுடைய முகப்புல ஒரு விஷயம் எழுதப்பட்டிருக்கு. சோமநாதபுரம் ஆலயத்தை தகர்த்த போது அங்கிருந்த சிவலிங்கத்தை உடைத்து கொண்டு வந்து அந்த கற்களை கொண்டு கட்டப்பட்ட படிக்கற்களில் நீங்கள் ஏறுகிறீர்கள். இது என்னுடைய மனசில் அப்படியே அவ்வளவு வருத்தத்தை ஏற்படுத்தியது அக்கா என்று அவர் தம்பி எழுதியிருக்கிற ஒரு கடிதம். உண்மையிலேயே அவர் என்ன எழுதியிருக்கிறார் அந்த கடிதத்தில் என்ன, இதை கூட கேட்பதற்கு உரிமை, அந்த ரெண்டு கதவுகளையும் திரும்ப கொண்டு வர வேண்டும் என்று கேட்பதற்கு, இந்த போர்டை அகற்ற வேண்டும் என்று சொல்வதற்கு கூட ஒரு திராணியற்ற அரசாங்கம் நம் நாட்டில் இருக்கிறது. இது அந்த எதுக்காக இதை சொல்றேன்னாக்கா, இந்த ராம ஜென்ம பூமி விஷயம் சின்ன அளவில் கதவு திறந்து விடப்பட்டது என்ற ஒரு விஷயமே எவ்வளவு சந்தோஷத்தை எழுப்பியது, எவ்வளவு ரியாக்ஷன்ஸை மனதில் கொண்டு வந்தது, அதை சொல்வதற்காக இதை குறிப்பிட்டார். இதுக்கு அப்புறமாக 89ல இதனுடைய சிலன்யாஸ் அடிக்கல் நாட்டு விழா, அந்த விழா 1989 அக்டோபர் மாத இறுதின்னு நினைக்கிறேன், எக்ஸாக்ட் டேட்டு பார்க்கணும். அந்த டேட்டில் அது நடந்தது. அந்த சிலன்யாஸ் நிகழ்ச்சி, அதற்காக நாடு முழுவதும் அதற்கு முன்னதாகவே செங்கற்கள் எல்லா ஊர்லேயும் பூஜை பண்ணணும்னு சொன்னாங்க. ராம்ஷிலா பூஜைன்னு பேர். இந்த ராம்ஷிலா பூஜன் என்பது 89 முழுக்க நடந்தது. 89 அக்டோபர்ல தான் இந்த ஷிலான்யாஸ் அடிக்கல் நாட்டு விழா. அதற்கு முன்னதாக எல்லா செங்கற்களும் அந்தந்த ஊர்ல பூஜிக்கப்பட்டு அங்க வந்து சேர வேண்டும் என்று. தமிழகத்தில் இதை பத்தி சொல்லணும்னாக்க ஏகப்பட்ட தகவல்கள். குறிப்பாக வன்னியர்கள் அதிகமாக வாழக்கூடிய இந்த தென்னார்காடு, வட ஆற்காடு மாவட்டங்கள்ல வன்னியர்கள்ல ராம பக்தர்கள் ஜாஸ்தி. அதாவது பஞ்சகச்சம் வேஷ்டி கட்டி குடுமி வச்சுண்டு திருநாமம் தரித்து பாகவதர்கள் என்று தன்னை அழைத்து கொண்டு இருக்கக்கூடிய ராம் பஜன் செய்யக்கூடியவர்கள், பஜன சம்பிரதாயத்தை சேர்ந்தவர்கள், பஜன் குழுக்கள் ஏராளம் பேர் இருக்காங்க கிராமங்கள்ல. அவர்கள்லாம் என்ன செஞ்சாங்க தெரியுமா? ராமநாமம் சொல்லிக்கொண்டே காலால் மிதிக்க மாட்டோம், மண்ணை கையால பிசைவோம். கையாலேயே பிசைந்து அதுல செங்கல் தயார் பண்ணி அதுல ஸ்ரீராம் என்பதாக எழுதப்பட்டிருக்கும் அந்த செங்கல்ல. அந்த செங்கல் ஒவ்வொரு கிராமத்துக்கும் ஒரு இடத்துல வச்சு பூஜை, ஒரு செங்கல். அப்படி தமிழ்நாட்டிலேயே எனக்கு எக்ஸாக்ட் நம்பர் எனக்கு ஞாபகம் இல்லை, 14,000 இடங்கள்ல அவ்வளவு இடத்துல பூஜை பண்ணின செங்கற்கள் அதை எல்லாத்தையும் சென்னைக்கு கொண்டு வந்து இங்கிருந்து அயோத்திக்கு அனுப்பணும். சென்னையில் ஒரு பிரம்மாண்டமான வரவேற்பு, இங்கிருந்து அது திரும்ப அயோத்திக்கு எல்லாம் கற்களாம் அனுப்பப்பட வேண்டும் லாரிகளில். அதற்காக ரத யாத்திரை, இந்த ஷிலா பூஜன் ரத யாத்திரை, அது நலன் நீளன், இந்த நீளன் ஒத்தன், நலன் ஒத்தன், நீலன் ஒத்தன், அதுக்கப்புறம் வந்து ஜாம்பவான், அங்கதன், இந்த 4 பெயர்கள்லையும் ரதங்கள் 4 மூலைகளிலிருந்து தமிழ்நாட்டில் தொடங்கி சென்னையில் நிறைவு பெற்றன. ஒவ்வொரு ஊர்லேயும் பிரம்மாண்டமான கூட்டம். சென்னையில் வந்த உடனே அந்த எல்லா செங்கற்களையும் ஒரே அடியா எல்லாம் சேர்ந்து ரதங்களாக பார்த்தசாரதி கோவிலுக்கு கொண்டு போய் பார்த்தசாரதி கோவிலிருந்து அதை நேரடியாக அயோத்திக்கு அனுப்புவதற்கான ஏற்பாடு. இப்போ பெரிய பிரம்மாண்டமான நம்ம ஊர் லாரிகளில் 14,000 செங்கற்கள் கொண்டு போகக்கூடிய அளவுக்கு அந்த ரதங்கள் நடந்தது. அதில் வாலாஜா ரோடில் அப்பொழுது கமிஷனராக இருந்தவர், போலீஸ் கமிஷனராக துரை என்பவர் இருந்தார். அந்த பகுதிக்கு வந்து ஒரு எம்பி இருந்தார். அவர் பேர் எனக்கு ஞாபகம் இல்லை, திமுக எம்பி. அவங்க எல்லாருமா சேர்ந்து கொண்டு இந்த ரதம் வந்து பார்த்தசாரதி கோயிலுக்கு போவதற்கு ட்ரிப்ளிகேன் ஹை ரோடு வழியாக போகக்கூடாதுன்ட்டாங்க. ட்ரிப்ளிகேன் ஹை ரோடு எதனால அப்படின்னு பார்த்தாக்கா எல்லாம் இந்துக்கள் தான் நிறைய இருக்காங்க, ஆனாலும் அது ஒரு முஸ்லீம் லொக்காலிட்டி, அதனால அங்கே போகக்கூடாது, நீங்கள் பெல்ட் ரோடு வழியாக போய் அப்படியே பார்த்தசாரதி கோயிலுக்கு போங்கன்னாங்க. வந்திருக்க கூட்டத்தில் எல்லா பெண்கள், குழந்தைகள், பெரியவர்கள் எல்லாரும் இருந்தாங்க. ஒன்று போகிறதுன்னா நாங்கள் அந்த ரூட்டில் தான் போவோம், அப்படி போகக்கூடாதுன்னா நாங்கள் இந்த இடத்துலையே முடிச்சுக்கிறோம், இங்கேயே உட்காந்து தர்ணா பண்ணுகிறோம் என்று வாலாஜா ரோட்டில் அந்த போலீஸ் ஸ்டேஷன் அங்கே ஒன்று இருக்குது, அதனுடைய வாசல்லையே எல்லாரும் அமர்ந்து விட்டார்கள். பெரிய பிரம்மாண்டமான கூட்டம், ஊர்வலம். அந்த ஊர்வலம் அங்கேயே நின்றுடுச்சு, ஸ்தம்பிச்சு போச்சு. அப்புறம் விஸ்வ இந்து பரிஷத்தை சேர்ந்த RSSஐ சேர்ந்தவர்கள்லாம் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். ஆனாலும் போலீஸ் இறங்கி வர தயாராக இல்லை. ஆனால் அதில் ஒரு வேடிக்கை நடந்தது. அது வரைக்கும் அன்னப்போஸ்டாக எப்பொழுதுமே அதிகமான வாக்குகளை பெற்று வந்திருக்கக்கூடிய அவர் பேர் எனக்கு ஏன் டக்குன்னு ஞாபகம், இன்னொருத்தருக்கு கூட அந்த பேர் இருக்கு, ஒரு டிஎம்கே எம்பி. அவர் அந்த தேர்தலில் தோற்றார். அந்த தொகுதியில் நின்று அவர் எப்பொழுதும் ஜெயிக்கக்கூடியவர் தோற்று போனார். சேப்பா கான்ஸ்டுவன்சின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி துரை கமிஷனர் யார் இது அத்தனைக்கும் நாடு அனுமதிக்கக்கூடாது என்று சொன்னாரோ அவர் வித்தின் 6 months அவருடைய குடும்பத்தில் ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அவர் தற்கொலை செய்து கொண்டார்.
இது வந்து ராம பக்தர்களின் சாபம் என்பதாக ஊர் பேசிற்று. இது ரெண்டும் நடந்ததுக்கு என்ன காரணம் அப்படின்னா ராம பக்தர்கள் இட்ட சாபம்தான் அப்படின்னு. அதுக்கப்புறமா இதை வேறொரு நாள் என்று நாம் இதை எல்லாத்தையும் கொண்டு போகிறதுக்கு ஏற்பாடு பண்ணினோம். அது அயோத்திக்கு அந்த கற்கள் சென்றடைந்தன.